Welcome to Kannadi powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. நம்ம ஊர்களில் வீடுகளுக்கு கூட உயிர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டை சும்மா போடக்கூடாது, அதுல யாரையாவது குடி வைக்கணும், இல்லைன்னா பேய்கள் வந்து குடியேறும்னு நம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் ஒரு வீட்டுக்குன்னு ஒரு ஜீவன், ஒரு உணர்வு இருக்குன்னு நம்புறவங்க நிறைய பேர். ஆனா இன்னைக்கு சினிமா செட்டெல்லாம் தற்காலிகமாக தான் போடப்படுது. அதுல யாருமே குடி இருக்கிறது இல்லை. அப்போ அதுல பேய்கள் குடி இருக்குமா? இது நல்ல கேள்வின்னு நீங்க கேட்கலாம். ஆனா சமீபத்துல இந்தியன் டூ படப்பிடிப்புல நடந்த விபத்துக்கு பேய்கள் தான் காரணம்னு சில பேர் சொல்றாங்க.
அன்று இரவு அந்த பிரம்மாண்ட படப்பிடிப்பு தளத்தில் நடந்த கொடூர விபத்து தமிழ் திரையுலகை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தையே அதிர வைத்தது.
பத்தரை மணிக்கு ஆன் பண்ணும்போது ஃப்ளாஷ் நியூஸில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு இந்த விபத்து அப்படின்னு சொல்லிட்டு. அதை நாங்கள் எனக்கு சாதாரணமாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் எனக்கு ஒரு திடீர்னு ஒரு மைண்டில் உருவாச்சு, என்ன பத்தரை விபத்துங்கிறாங்க, சங்கர் படம்னு சொல்கிறாங்க, அண்ணன் ஒரு வேளை ஷூட்டிங் நைட் ஷூட்டிங் போகிறேன்னு சொல்லிச்சு போயிருன்னு சொல்லிட்டு நாங்கள் அண்ணனுக்கு உடனே ஃபோன் அடிக்கிறேன். அடிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் ஊர் ஆளுங்க இங்கே வேலை செய்கிறாங்க. அவங்க தம்பிக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி அண்ணன் விபத்தில் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் எங்களால் சீரடிக்க சீரடிக்கவே முடியலை.
சம்பவ இடத்திலேயே மூன்று பேர் உயிரிழக்க பத்துக்கும் மேற்பட்டோர் பலத்த காயமடைந்தனர். அந்த கொடூர விபத்து ஏற்பட உண்மையான காரணம் என்ன விசாரிக்கத் தொடங்கினோம். பொதுவாக சினிமா படப்பிடிப்புகளில் வெளிச்சத்திற்காக பெரிய பெரிய லைட்டுகள் பயன்படுத்தப்படும். அதுவும் ஷங்கர் போன்ற பிரம்மாண்ட இயக்குநர்களின் படங்களில் சொல்ல வேண்டியதில்லை. டன் கணக்கிலான எடையுடைய லைட்டுகளை ராட்சத இண்டஸ்ட்ரி கிரேன் மூலம் தூக்கி அந்தரத்தில் நிறுத்தியிருக்கின்றனர். ராட்சத கிரேன்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஐந்து இண்டஸ்ட்ரியல் கிரேன்கள் அன்று பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதில் வடக்கு தெற்காக தெற்கு திசையை நோக்கியவாறு பிரம்மாண்ட மின் விளக்குகளுடன் கூடிய ராட்சத கிரேன் வாகனமானது முப்பத்தி ஐந்து அடி உயரத்தில் நிறுத்தப்பட்டிருந்திருக்கிறது. அந்த கிரேனை ராஜன் என்பவர் இயக்கிக் கொண்டிருந்திருக்கிறார். படப்பிடிப்புக்கு தகுந்தாற்போல லைட்டினை நகர்த்தும் போது கிரேனில் கட்டப்பட்ட மின் விளக்குகளின் எடை சமநிலையை இழந்திருக்கிறது. எடை முழுவதும் ஒரு பக்கமாகச் செல்ல திடீரென அந்த கிரேன் கிழக்கு பக்கமாக சரிந்து விழுந்திருக்கிறது.
மார்ச் இருந்த சூழ்நிலையே ரொம்ப மோசமாக இருந்தது. இந்த தலையே அமுங்கி இருந்துச்சு.
ரொம்ப பொசிஷன் மாறி இருந்துச்சு.
அவ்வளவு பெரிய பாரம் தரையில் விழுந்தாலே நம்மால் தாங்க முடியாது. அதுவும் தலையில் விழுந்தால் நம்மால் அதை கற்பனை செய்து பார்க்கவே பயமாக இருக்கிறது. அப்படி விழுந்தவர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? உதவி இயக்குனர் கிருஷ்ணா, கலை உதவி இயக்குனர் மது மற்றும் தயாரிப்பில் உதவியாக இருந்த சந்திரன் ஆகிய மூன்று பேரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்து போயிருக்கின்றனர். பத்து பேர் பலத்த காயமடைந்திருக்கின்றனர். இதில் இயக்குனர் சங்கர், நடிகர் கமல் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த படக்குழுவுமே அதிர்ச்சியில் உறைந்து போனது.
கிரேன் சொல்லியிருக்காரு, இந்த கிரேன் வெயிட்டு தாங்காதுங்க, இது அதாவது அசைகிற அளவுக்கு இதை பண்ணக்கூடாது, அசைஞ்சுன்னா பேலன்ஸ் தாங்காமல் முறிஞ்சிரும்னே அவர் சொல்லியிருக்காரு. ஆப்ரேட்டர் மீறி நடந்திருக்கிறார்கள். யார் ஒப்புதல் கொடுத்தாங்க, யார் அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியாது. விழுந்தவொடனே ஓடி போயிட்டார் crane operator.
Industrial crane operate பண்ணுற ஆப்ரேட்டர்ஸு சினிமாவை பற்றி அறிவு இருக்கணும். இல்லை சினிமா தொழில் பண்ணுற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு இண்டஸ்ட்ரியல் கிரேனை பற்றியான ஒரு அறிவு இருக்கணும். அப்போ ரெண்டு புரிதலும் இருந்தால் தான் இது வந்து சரியாக இருக்கும்.
உதவி இயக்குனர் என்றாலே பெரும் கனவுகளை சுமந்து கொண்டு அந்த கனவுகள் பலிக்க உறக்கத்தை தொலைத்தும் பசியில் களைத்தும் ஓடிக்கொண்டிருப்பவர்கள்தான். அதுவும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரிடம் ஒரு படமாவது வேலை செய்துவிட வேண்டும் என்பது பலரது கனவாக இருக்கும். அப்படித்தான் உதவி இயக்குனர் கிருஷ்ணாவும் பல போராட்டங்களுக்கும் காத்திருப்புக்கும் பின்னர் சங்கரிடம் உதவி இயக்குனராக பல ஆசைகளோடும் கனவுகளோடும் பத்து நாட்களுக்கு முன் சேர்ந்திருக்கிறார். பல வருட தவத்தில் வரமாக கிடைத்த வாய்ப்பே சாபமாகும் என அவர் கனவிலும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார். கிருஷ்ணா பிரபல கார்ட்டூனிஸ்ட் மதனின் மருமகன் என்று தெரிந்ததும் அவருக்கு திருமணமும் சமீபத்தில்தான் ஆகியிருக்கிறது என்ற தகவலும் தெரிய எல்லோருக்குமே துக்கம் தொண்டையை அடைத்தது. கிருஷ்ணாவின் வீட்டை நாம் தொடர்பு கொண்டபோது அவர்கள் இன்னும் அந்த இழப்பிலிருந்தே மீளவில்லை என்று புரிந்தது. கிருஷ்ணாவைப் போலவேதான் கலை உதவி இயக்குனர் மதுவும். எல்லா படங்களிலும் செட் இருந்தாலும் சங்கர் படத்தில் மட்டும் பிரம்மாண்டத்திற்காக பெரிய பெரிய செட் அமைக்கப்படும். சங்கரின் ஒரு படத்தில் உதவி கலை இயக்குனராக வேலை பார்த்தாலே அடுத்த படத்தில் கலை இயக்குனராக ஆகிவிடலாம் என்ற நம்பிக்கை அது. மது எவ்வளவு நம்பிக்கையோடு அன்றும் படப்பிடிப்பிற்கு வந்திருப்பார். சினிமா தன்னை சார்ந்திருக்கும் அனைவருக்கும் சோறு போட்டாலும் படப்பிடிப்பில் ஹீரோ முதல் கடைநிலையில் இருக்கும் எலக்ட்ரீஷியன் வரை அனைவருக்கும் சோறு போடுவது புரொடக்ஷனில் வேலை பார்க்கும் சந்திரன் போன்றவர்கள்தான். புதுக்கோட்டையைச் சேர்ந்த சந்திரன் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இந்த துறையில் பணியாற்றி வந்திருக்கிறார்.
அதிலும் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக தென்னிந்திய திரைப்பட சினிமா மற்றும் டிவி தயாரிப்பு உதவி நிர்வாக ஊழியர்கள் சங்கத்திற்கு தலைவராக இருந்திருக்கிறார். தாய் தந்தை இல்லாத தம்பிகளை வளர்த்து ஆளாக்கிய சந்திரனுக்கு குழந்தை லேட்டாகத்தான் பிறந்திருக்கிறது. சந்திரனின் மகள் தற்போதுதான் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார்.
குடும்பம், அண்ணன் தம்பி, அப்பா அம்மா அப்படி வாழ்ந்தவர். கடைசியாக இறக் அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி எட்டரை மணிக்கு அம்மாட்ட பேசியிருக்காரு. பேசி நல்லா இருக்கு, எப்படி இருக்கா தம்பியெல்லாம் பேச சொல்லுங்கள். நாங்கள் ஒரு நாள் பேசினா கூட ஏன் பேசலை பேசல ரொம்ப அழுதுருக்காரு. கடைசியாலாம் ஏன் பேச மாட்டேங்கிறானுங்க, நாங்கள் வேலையாக தெரிஞ்சாலும் பேச முடியலை. வேறு எந்த நேரமும் அம்மா, குழந்தை, மனைவி, தம்பியை, என் குழந்தைங்க, என் மனைவி எல்லாரையும் கேட்டுக்கிட்டே இருப்பார். ரொம்ப பாசமாக இருப்பார்.
சந்திரனுக்கு சினிமாவை விட்டால் வேறு தொழில் தெரியாது. சந்திரனின் மனைவிக்கு தன் கணவனை விட்டால் ஒன்றுமே தெரியாது. இன்றும் சந்திரன் படப்பிடிப்புக்கு போவது போல அவர் ஆடைகளை சலவை செய்து மடித்தே வைக்கிறார்.
தாழ முடியல, தாழ முடியல, அவர் இல்லைன்னு நினைக்கவும் முடியல. என் பிள்ளைங்கள தான் என் கதி என்னமோ ஆயிருக்கும். என் பிள்ளைங்க தான் என் கூட இருக்காங்க.
சந்திரனின் குடும்பத்திற்கு சங்கமும் நடிகர் கமலும் உதவுவார்கள் என நம்புகிறார்கள். சந்திரனின் குடும்பத்தில் விபத்து குறித்து யார் மீதும் புகார் சொல்ல விரும்பவில்லை. ஒரு விபத்துக்கு யாரை காரணம் சொல்வது என்றே கடந்து போக விரும்புகின்றனர். ஆனால் இது ஒன்றும் முதல் முறை ஏற்பட்ட விபத்தல்ல. அந்த படப்பிடிப்பு தளத்தில் சில மாதங்களுக்கு முன்பு இதே போல ஒரு விபத்து இதே படப்பிடிப்பு தளத்தில் இப்போது நடந்தது போலவே கிரேனிலிருந்து பெரிய லைட் அறுந்து விழுந்து செல்வராஜன் என்ற எலக்ட்ரீஷியன் இறந்து போனார்.
இவிபியில் வந்து ஒரு க்ரேன் மூலமாக வந்து லைட்லாம் செட் எடுத்து வைப்பாங்க. க்ரேன் மூலியமாக தூக்குவாங்க. அப்படி தூக்கிட்டு இருக்க பட்சத்தில் அது ஒரு ஒன் டன் ஒரு டன்னு உள்ள ஒரு பைப்பு பைப்பில் வந்து எல்இடி லைட்ஸ் கட்டியிருக்காங்க. கட்டியிருந்த லைட் வந்து கீழே விழுந்து இவர் தலையில் விழுந்து இறந்துட்டாங்க.
செல்வராஜுக்கு இரண்டு மகன்கள். பத்தாவது வரை படித்துவிட்டு ஏசி மெக்கானிக்காக முதல் மகன் வேலை செய்ய, இரண்டாவது மகன் இன்று வரை நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக இருப்பவராம்.
ரொம்ப ஃபீல் பண்ணுவான், இப்போவும் ரொம்ப அழுவான். அவங்க தான் அவன் கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க எப்போவுமே. ஷூட்டிங் இல்லைன்னா நான் கீழே கடையில் இருப்பேன், அவங்க தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவனுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு எல்லாமே இழந்துட்டான் அவன்.
சம்பவம் நடப்பதற்கு ஒரு பதினைந்து நிமிடம் முன்புதான் செல்ஃபி எடுத்து தனது குடும்ப வாட்ஸ்அப்பில் குரூப்பில் போட்டிருக்கிறார் செல்வராஜ். ஆனால் அடுத்த பதினைந்து நிமிடத்தில் அவருக்கு கொடூர விபத்து நேரப்போவது யாருக்கும் தெரியவில்லை.
ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி கூட ஃபோட்டோ எல்லாருக்கும் குரூப்பில் அனுப்பி விட்ருந்தாங்க. ஃபோட்டோ எடுத்து லொக்கேஷன் அரை மணி நேரம் இருக்கும்.
செல்வராஜை சில மாதங்கள் வரை மருத்துவமனையில் வைத்து ஏஜிஎஸ் நிறுவனம் சிகிச்சை அளித்திருக்கிறது.
விஜய் சார் வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு போனார். அப்புறம் எல்லாம் அட்லி சார் வந்து மூணு லட்சம் கொடுத்தாரு.
பிகில் இந்தியன் டூ படப்பிடிப்பில் நடந்த ஒரே மாதிரியான விபத்திற்கு இவிபி படப்பிடிப்பு தளமே காரணம் என்று குற்றம் சாட்டுகிறார்.
ஆல்ரெடி நம்ம ஒரு கடைநிலை ஊழியர் வந்து அழி அடிபட்டிருக்கான். அப்போவே அதை சரி பண்ணியிருந்தால் அடுத்த விபத்து பிகில் படத்தில் இந்த செல்வராஜனுக்கு இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. அதுக்கு அடுத்த தடவையாக இப்போ இப்போ நடந்திருக்க இந்த இந்த படத்தில் கமல் சார் நடிக்கிற இந்தியன் டூவில் இந்த விபத்து நடந்திருக்காது. இதுக்கெல்லாம் காரணம் எப்படின்னா, முதல்ல அதை சரிப்படுத்துவோம். ஒரு ஒரு பில்டிங் நல்லா பேஸ் மட்டம் சரியாக இருந்தால் தான் அது எதுவும் இருக்காது. பேஸ் மட்டம் சரியில்லை, முக்கியமாக அந்த பேஸ் மட்டம் சரியில்லை. பேஸ் மட்டத்தை முதல்ல சர்ச் பண்ணுங்கள்.
இந்தியன் டூ படப்பிடிப்பு தளத்தில் அந்த கொடூர விபத்து நடந்த பிறகு பிகில் திரைப்படத்தில் நடித்த அம்ரிதா என்ற நடிகையின் ட்வீட் பயமுறுத்தும் அமானுஷ்யமாக இருந்தது. அந்த ட்வீட்டை படிக்கும் எல்லோருக்குமே அந்த இடத்தில் பயமுறுத்தும் அமானுஷ்யம் ஏதோ இருப்பதாகவே தோன்றும்.
பூந்தமல்லியில் இருக்கிற ஷூட்டிங் ஸ்டூடியோல பிகில் மற்றும் இந்தியன் டூவோட ஷூட்டிங் ஒரே இடத்துல நடந்ததா சொல்றாங்க. இங்க நடந்த விபத்துகளுக்கு மனித கவனக்குறைவுதான் காரணம்னு சொன்னாலும் இங்க சில அமானுஷ்யமான நிகழ்வுகளை உணர்ந்ததா சில பேர் சொல்றாங்க. பூந்தமல்லி ஷூட்டிங் ஸ்பாட்ல தொடர்ச்சியா விபத்துகள் நடந்திருக்கு. இது எல்லாமே தற்செயலா நடந்திருந்தாலும் இதுக்கெல்லாம் பேய்கள் தான் காரணம்னு எப்படி பேச்சு வந்தது? இந்த மாதிரியான பேச்செல்லாம் ஹாலிவுட்லயும் உண்டு. பெரிய ஒரு செட்டு போட்டு அதுல யாருமே இல்லைன்னா இந்த மாதிரி தான் யோசிக்க தோணும். இப்படிதான் பூந்தமல்லி ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒளிப்பதிவாளர் ஒருத்தர் சொன்ன கதை நம்மளை அதிர வச்சது.
இந்த காலத்தில் பேயாவது பூதமாவது என்று சிரித்துவிட்டு கடந்து விடுவோம். ஆனால் குறிப்பிட்ட அந்த படப்பிடிப்பு தளத்தில் பணியாற்றியவர்களின் அனுபவம் அப்படியில்லை. அந்த ஸ்டூடியோவின் பெயரை கேட்டாலும் அலறும் ஆட்கள் இதே சினிமா துறையில் இன்னும் இருக்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன் இவிபி ஃபிலிம் சிட்டியில் வேலை பார்த்துவிட்டு வீட்டில் வந்து படுத்திருக்கிறார் கேமராமேன் பிரபு. ஆனால் அவரால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. இரவு நேரங்களில் அவரை ஏதோ ஓர் அமானுஷ்யம் மிரட்டிக்கொண்டே இருந்திருக்கிறது. அதற்கு காரணம் இவிபியில் அவருக்கு நடந்த திகிலூட்டும் அனுபவம் அப்படி.
ரோலிங்கில் தான் இருந்துச்சு. சடனாக வந்து கேமராமேன் வந்துட்டு கட்டு கட்டுன்னு சொன்னார். நான் ஏன் சார் ஏன் கட்டுன்னு சொல்கிறீங்க, நல்லா தானே போயின்னு இருந்துச்சு அப்படின்னா. நல்லா தான் போயின்னு இருந்துச்சு, நீ ஏன் க நடுவில் கையெடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு கே என்னை கேட்டார் கேமராமேனு. நான் நான் எடுத்துன்னு வரல சார், நான் எங்கேயோ நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அப்புறம் அவருக்கு கொஞ்ச நேரம் அப்புறம் சைலண்ட் ஆகிட்டார். அப்புறம் ரெக்கார்ட் பண்ணது வந்து எனக்கு காமிச்சார். அப்போ வந்துட்டு இந்த சின்னதாக வந்து இந்த புகை மாதிரி ஒன்று ரெண்டு வருது, ரெண்டு வந்து கேமராவில் வந்துட்டு சுற்றிட்டு ஒரு பக்கம் போயிடுச்சு. ரெண்டு ரெண்டு வருது, ரெண்டு வந்துட்டு ரெண்டுமே ஒன்று தனியாக ஒன்று தனியாக சுற்றுது, இப்படி போகுது.
பிரபுவுக்கு மட்டுமல்ல, பிரபுவிற்கு நடந்தது போலவே அவரது நண்பருக்கும் நடந்ததாம்.
செட்டில் ஆல்மோஸ்ட் ஒன் இயர் இருக்கும். ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் நான் தான் தங்கிட்டு இருப்பேங்க. ஆனால் திடீர்னு லாக் பண்ணி உள்ளது எல்லோரும் போவாங்க, கேப்பு கட் பண்ணிவிட்டு நான் தான் எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் லாஸ்ட்டாக ரொம்ப படுத்துக்குவேன். திடீர்னு ஒரு சவுண்டு வரும். சவுண்டு வந்து நான் திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. லேடிஸாக திடீர்னு ஒரு சவுண்டு ஏதோ ஒரு சவுண்டு மாதிரி இருக்கும். ஆனால் திரும்பி பார்ப்பேன் யாருமே இருக்க மாட்டாங்க. சரி படுத்துவாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா கதவை தட்டுற மாதிரி சவுண்டு கேட்கும். கதவை திறந்து பார்ப்பேன் யாருமே இருக்க மாட்டாங்க.
இதுபோல அந்த படப்பிடிப்பு தளத்தில் விபத்து ஏற்படவும் அமானுஷ்ய திகில் அனுபவம் ஏற்படவும் அந்த இடத்தில் முன்பு சுடுகாடு இருந்ததாக ஒரு குண்டை தூக்கி போடுகிறார் நடிகரும் பத்திரிகையாளருமான பைல்வான் ரங்கநாதன்.
சில ஏழை நடுத்தர வர்க்கத்திட்ட விலை கொடுத்து வாங்கினார். அப்போ மத்தியில் சுடுகாடும் இடுகாடும் அந்த இடத்துல இருந்துச்சு. சுடுகாடு இடுகாடுன்னா அது அரசாங்க நிலம். சுற்றி வளைச்சி போட்டவர் மத்தியில் உள்ள சுடுகாட்டையும் இடைக்காட்டையும் வளைச்சி போட்டார்.
இப்படி இவிபி ஃபிலிம் சிட்டியை பற்றி பல வதந்திகள் உலவ காரணம் என்ன? இந்த இவிபி ஃபிலிம் சிட்டி ஸ்டூடியோ ஆகும் முன் என்னவாக இருந்தது?
முதல்ல பொழுதுபோக்கு பூங்கான்னு ஆரம்பித்தார். பெரிய அளவில் ஆரம்பித்தார். சென்னையில் ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல தான் பொழுதுபோக்கு பூங்கா இந்த அளவில் இருக்குது. ரோலர் கோஸ்டர் இதெல்லாம் அது எப்படி நம்ம தீவுத்திடல பொருட்காட்சி மாதிரி அதை ஆரம்பித்தார். நல்ல வசூல் வந்தது. ஆனால் யாருடைய கெட்ட நேரமோ தெரியல, ரோலர் கோஸ்டர் விபத்துக்குள்ளாகி ஒரு குழந்தை இறந்தது. அது பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. அப்புறம் அப்படியே அமுங்கி விட்டது.
மீண்டும் பொழுதுபோக்கு பூங்கா செயல்படத் தொடங்கிய போது விபத்துகள் அடுத்தடுத்து நடக்கத் தொடங்கின. அபியாமின் என்ற விமான பணிப்பெண் ராட்சத ராட்டினத்திலிருந்து விழுந்து இறந்து போனார். அதனால் மீண்டும் பொழுதுபோக்கு பூங்காவிற்கு பூட்டு போடப்பட்டது. பின்னர் அவ்வளவு பெரிய இடத்தை என்ன செய்வது என்று யோசித்த நில உரிமையாளர் அதை படப்பிடிப்பு தளமாக மாற்றியிருக்கிறார். முதலில் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், பிரம்மாண்ட ரியாலிட்டி ஷோக்கள் போன்றவை அங்கு நடத்தப்பட்டன. அதன் பிறகு ரஜினி நடித்த காலா படத்திற்கான செட் இங்குதான் அமைக்கப்பட்டது. அந்த செட் அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த வடமாநில இளைஞர் ஒருவர் மின்சாரம் தாக்கி இறந்து போனார்.
மற்றொருவர் அங்கிருந்த கட்டிடத்தின் மாடியில் இருந்து கீழே விழுந்து இறந்து போனார். அதன் பிறகு விஜயின் பிகில் படத்தில் செல்வராஜின் மரணம், இப்போது இந்தியன் டூவில் அதே போல அடுத்த கொடூரமான விபத்து என இந்த இவிபி படப்பிடிப்பு அரங்கில் விபத்துகளும் மரணமும் தொடர்கதையாகிவிட்டது. சினிமாவில் விபத்துகள் சகஜமானதுதான். அந்த விபத்தை சமாளிக்க அனைத்து பாதுகாப்பு வசதிகளும் படப்பிடிப்புக்கு தேவையான எல்லா உபகரணங்களும் வந்துவிட்டன. ஆனால் அவையெல்லாம் கோலிவுட்டிற்கு வந்துவிட்டதா என்பது சந்தேகம்தான்.
முன்னாடிலாம் வந்து கிரேன் இல்லாதப்போ அப்போ தான் வந்து இண்டஸ்ட்ரி சின்னதாக வருதுன்னு வச்சுங்க. அப்போ என்ன மாட்டு வண்டியில் கூட வச்சுருந்தாங்க, கேமரா வச்சுட்டு அதை அப்ளிப் பண்ணியிருக்கோம். இப்போ ஏறக்குறைய அதே கட்டத்தில் இருக்குது. அப்போ மாட்டு வண்டியில் பயன்படுத்துறது வந்து ஒரு நம்மளுடைய இயலாமை. இப்போ வந்து நிறைய காட்சிகளை வந்து காட்சி பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் நம்மகிட்ட இல்லை. அப்போ வேறு வேறு எக்யூப்மெண்ட்ஸை இருக்கிறதெல்லாம் வந்து அதுக்கானதாக மாற்றுறோம். அப்போ இது போன்ற தவறுகள் வந்து நிகழ காரணமாயிடுது.
இந்தியன் டூ படப்பிடிப்புல நடந்த விபத்து பத்தி நடிகர் கமல்ஹாசன், டைரக்டர் சங்கர்னு பல பேர் மேல வழக்குகளை பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா போலீசார் அவங்கள விசாரிச்சப்போ விபத்துக்கு காரணமே வேறன்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வருடந்தோறும் முதலீடு செய்யும் இந்திய சினிமா துறையில் எல்லா படங்களுமே பிரம்மாண்டமாக எடுக்கப்படுவதில்லை. அதனால் ஷங்கர் மற்றும் அவரது சீடரான அட்லி போன்றவர்கள் எடுக்கும் ஓரிரு படங்களுக்காக அனைத்து அதிநவீன உபகரணங்களையும் இங்கு வரவழைக்க முடியாது. அதனால் பிரம்மாண்ட லைட்டினை கட்ட தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் ராட்சத கிரேன்களை பயன்படுத்தும் அவல நிலையும் ஏற்படுகிறது.
இந்த பிரம்மாண்ட படங்கள் இப்போ இல்லையா, சங்கர் சார் எடுக்கிறதோ இல்லை முருகதாஸ் எடுக்கிறதோ அது மாதிரியான படங்களுக்கு தவிர மீதி எல்லா படத்துக்கும் வந்து பேசிக் ப்ரிகாஷன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இப்போ இந்த இது கூட வந்து பெரும்பாலும் விபத்து நடக்கும்போது தான் அதை பற்றியான விஷயங்கள் வெளியே வருது இப்போ இல்லைங்களா. இப்போ வந்து இந்த கிரேனு ஏறக்குறைய இருபது வருஷமாக வந்து எல்லோரும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. பயன்படுத்தக்கூடாது, இது வந்து இண்டஸ்ட்ரியல் கிரேனுங்கிறது வந்து இப்போ தான் அதை பற்றியான ஒரு விஷயமே வெளியே வருது.
இந்தியன் டூ படப்பிடிப்பில் விபத்து ஏற்பட்ட பிறகுதான் சேஃப்டி இன்ஜினியர் என்ற ஒருவர் படப்பிடிப்புக்கு தேவை என்பதே தெரிய வந்திருக்கிறது என்கிறார் இயக்குனர் செல்வமணி.
எங்கள் பிரிவில் சேஃப்டி இன்ஜினியர்னு ஒரு இது இது வரைக்கும் யாருமே இல்லை, அது மாதிரியான ஒரு இது யாருமே இல்லை. இப்போ தான் சேஃப்டி இன்ஜினியர் ஒருத்தர் தேவைப்படுறாங்கிறது கூட இப்போ தான் அது தெரிய வருது. ஏன்னா அது மாதிரியான படங்கள் வந்து இப்போ வந்து வர ஆரம்பிச்சிட்டதால இனி அது போன்ற பிரிவும் ஒன்று உட்படுத்தி நாங்கள் வந்து இப்போ தயாரிப்பாளர்கள் மற்ற சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் கூட வந்து ஒரு தீர்மானம் எடுத்து அமைச்சிருக்கோம்.
தொடர்ந்து இதே போன்ற விபத்துகள் இவிபி ஃபிலிம் சிட்டியிலேயே நடக்க என்ன காரணம் என்றால், அங்கு சுடுகாடு இருந்ததோ அல்லது ஆவி பேய் போன்ற விஷயங்களோ எதுவும் இல்லை.
இறந்தவர்களின் குடும்பத்தினரும் அப்படி எதுவும் இருப்பதாகச் சொல்லவில்லை. ஆந்திராவில் இருக்கும் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி போன்ற பாரம்பரிய தொழில்முறையிலான ஸ்டூடியோக்களில் பாதுகாப்புக்கு வழி இருக்கிறது. ஆனால் பொழுதுபோக்கு பூங்காவிற்கான இடத்தை இடம் இருக்கிறதே என்று பிரம்மாண்ட செட் போடுவதுதான் விபத்திற்கு வழிவகுக்கிறது. பொது இடங்களில் படப்பிடிப்பு நடத்த மட்டுமே அரசிடம் அனுமதி பெறுகின்றனர். தனியார் படப்பிடிப்பு தளங்களில் போடப்படும் பிரம்மாண்ட அரங்கு, அங்கு பயன்படுத்தப்படும் ராட்சத கிரேன்களுக்கும் அரசிடம் முன் அனுமதி இதுவரை பெறப்படுவதாக தெரியவில்லை. அதன் விளைவே இம்மாதிரியான விபத்துக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. லைக்கா பட நிறுவனம் விபத்திற்கு இயக்குனர் சங்கரும் நடிகர் கமலுமே பொறுப்பேற்க வேண்டும் என கூறியுள்ளது. பெப்சி தலைவரான செல்வமணியோ முதலில் படப்பிடிப்பு நடத்த அழைப்பு விடுத்தபோது வைத்த கோரிக்கைகளை இவிபி நிறைவேற்றவில்லை என்கிறார்.
ஆக்சுவலாக திரைப்பட நகரமாக உருவாக்கப்பட்டதில்லை, ஒரு தீம் பார்க்கை இதுவாக கன்வெர்ட் பண்ணுறாங்க, ஃபிலிம் ஷூட்டிங் ஸ்பாட்டாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க எங்ககிட்ட என்ன சொன்னாங்க வந்து, நாங்கள் பேசிக்கு எக்யூப்மெண்ட்ஸு பேசிக்கு அதுக்குண்டான இதெல்லாம் சரி பண்ணுறோம் அப்படின்னு தான் வந்து ஒரு உறுதி கொடுத்தாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தைலாம் நடந்தது. ப்ளஸ் வந்து ஏதாவது இது நடந்தால் ஊழி எங்கள் உறுப்பினரோட மருத்துவம், பாதுகாப்பு, கல்வி இது போல் இதுக்கு கூட நாங்கள் உங்களுக்கு வந்து நாங்கள் பேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் பல்வேறு அஷூரன்ஸ் கொடுத்து தான் நாங்கள் எங்களை அங்கே கூட்டு போனாங்க. விபத்து நடக்கிறதுக்கு அவங்க காரணம் இல்லை, ஆனால் விபத்து நடந்த பிறகு அவங்க நடந்துட்ட முறை ரொம்ப கண்டிக்கத்தக்கது. விபத்து நடந்த பிறகு குறைஞ்சபட்சம் வந்து அவங்கள வந்து ஆம்புலன்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு, இல்லை ஃபஸ்ட் எய்ட் மெடிக்கல் கொடுக்கறதுக்கு, இல்லை ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறதுக்கு, ஒரு அனுதாபம் சொல்கிறதுக்கு எதுக்குமே அவங்க தயாராக இல்லை.
இனிமேல் இவிபியில் படப்பிடிப்பு நடத்த வேண்டும் என்றால் சில வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் மட்டுமே இனி படப்பிடிப்பை அங்கு தொடர்வோம் என்றும் சொல்கிறார் செல்வமணி. இவிபி ஃபிலிம் சிட்டி அமைந்திருக்கும் இடத்திற்கு பின்புறம்தான் செம்பரம்பாக்கம் ஏரி அமைந்திருக்கிறது. ஏரியின் நீர்வளம், அங்கு திறந்த வெளியில் வீசும் குளிர்ந்த காற்று, விவசாயம் செய்வதற்கு மட்டுமே தகுதியான மண் போன்ற பல விஷயங்கள் அங்கு போதிய மண் பரிசோதனை செய்யாமலோ அல்லது முறையற்ற அனுமதியாலோ அங்கு பொழுதுபோக்கு பூங்கா அமைந்திருந்த காரணம்தான் ராட்சத ராட்டினம் விழுவதற்கு காரணம். அந்த இடத்தை இனியாவது படப்பிடிப்புக்கு ஏற்ற தளமா என இடத்தை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் சிலர் சொல்கின்றனர்.
படப்பிடிப்பு தளத்தில் தொழில்நுட்ப குறைபாடுகளும் பாதுகாப்பு வசதியில் இருந்த அலட்சியமுமே விபத்திற்கு காரணமாக இருக்க பேய் போன்ற விஷயங்களை ஒதுக்கித் தள்ள வேண்டும்.
ஷூட்டிங் ஸ்டூடியோவில் வேலை செய்கிறவங்க விதவிதமான லைட்ஸில் வேலை செய்வாங்க. ஒரு இடத்துல பயங்கர வெளிச்சமாக இருக்கும், இன்னொரு இடத்துல மை இருட்டாக இருக்கும். இப்படி லைட்டு இருட்டு லைட்டு இருட்டுன்னு மாறி மாறி வேலை செய்கிற ஒரு சூழ்நிலையில பெய்ய பார்க்கலன்னு சொல்கிறவங்களோட எண்ணிக்கை கம்மியாக தான் இருக்கும். இதுதான் படப்பிடிப்பு தளத்தில் நடக்குது. மீண்டும் சந்திப்போம். இது kannadi பாட் பை அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.